Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் mutton dum biryani தான் பார்க்க போகிறோம். 1 kg அளவில் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 1 kg அளவில் மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் சேர்த்து வேக வைக்கிறதால கறி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். biryani சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ கறி எல்லாத்தையும் குக்கரில் போட்டாச்சு. இப்போது 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். கறி மூழ்கிற அளவுக்கு இருந்தால் மட்டுமே போதும். விசில் ஒரு 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம விட்டாலே போதும். இப்போ கறி தனியாக தண்ணி தனியாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு டபராவில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் 2 பிரிஞ்சி இலை, 3 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ்லாம் லைட்டாக பொரிச்சதும் 4 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆனதும் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி லைட்டாக வதங்கி வந்ததும் 200 ml அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் லெமன் சாறை பிழிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 100 கிராம் அளவுக்கு இஞ்சி, 100 கிராம் அளவுக்கு பூண்டை அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் biryani மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கறி வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம கறியை சேர்த்துக்கலாம். இப்போ கறியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கறி வேக வச்சோம்ல, அந்த தண்ணி இப்போ ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இதில் தான் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ரா 1 கப் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா கொதி வந்ததும் நம்ம எடுத்து பார்த்துட்டு அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லாவே கொதிக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா அரிசி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. இந்த அளவுக்கு பொறுமையாக நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு லாஸ்ட்டாக 2 பிஞ்ச் அளவுக்கு நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அந்த தண்ணியெல்லாம் லைட்டாக சுருண்டு வரணும். இப்போ பாருங்கள், தண்ணி லைட்டாக சுருண்டு வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒரே லெவல் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். வாழை இலை சேர்த்துருக்கேன். வாழை இலை சேர்க்காம கூட தம் பண்ணலாம். நான் வெயிட்டுக்காக இடிக்கல் தான் வச்சுருக்கேன். இப்போ 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து பார்த்துடலாம். வாழை இலை சேர்த்ததால் மேலே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அந்த தண்ணி படாத அளவுக்கு நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம சாப்பாடை எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லாவே உதிரி உதிரியாகவே வெந்திருக்கு. சூப்பராகவே இருக்குது பாருங்கள். இப்போ கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நம்ம எடுத்து பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே கறி வேக வச்சுருக்கோம், அதனால் நல்லா சாஃப்டாகவே இருக்குது கறி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான mutton biryani ரெடி. நீங்களும் இதை மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். பாய்.